மத்திய அரசு நாட்டில் வேலைவாய்ப்பை அதிகரிக்க சிறு குறு தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தொழில் முனைவோருக்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. குறிப்பாக வங்கிகள் மூலம் நிதி உதவி பெற்று தொழில் துவங்க முத்ரா வங்கி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தில் விவசாயம் அல்லாத சிறு குறு தொழில் நிறுவனங்களை உருவாக்குதல், பொருட்களின் உற்பத்தி, சேவை நிறுவனம், சில்லறை வணிகம், வர்த்தக நிறுவனங்கள் ஆகியவற்றை மேம்படுத்த முத்ரா வங்கி திட்டத்தில் ரூபாய் பத்து லட்சம் வரை கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. பதினெட்டு வயது முதல் அறுபத்தைந்து வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த திட்டத்தில் வங்கிக் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. முத்ரா திட்டத்தில் மூன்று விதமான இனங்களில் வங்கிக் கடன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. ஐம்பதாயிரம் வரை சிசு திட்டத்திலும், ஐந்து லட்சம் வரை கிஷோர் திட்டத்திலும், பத்து லட்சம் வரை தருண் திட்டத்திலும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. குறைவான வட்டியில் வழங்கப்படும் இந்த நிதியுதவி மிகவும் பயனுள்ளவையாக அமைந்திருப்பதாக இந்த திட்டத்தில் பயன்பெற்றுள்ள பயனாளிகள் தெரிவித்தனர்.
அதாவது water line items, P V C fittings wholesale distributor, எல்லாம் அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணது. நான் வங்கியில் கரண்ட் அக்கௌண்ட் வைத்திருந்தேன். அப்போது பாரத பிரதமர் திட்டத்தில் முத்ரா லோனை கேள்விப்பட்டு என்னுடைய வங்கி மேலாளரை அணுகி அவங்க கேட்குற டீட்டெயில் அத்தனையும் சமர்ப்பித்து பன்னெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கினேன். லோன் வாங்கி அதை ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு நிறுவனம் பாரத் பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸுக்கு ஆறு லட்ச ரூபா வாங்கினேன். இப்போ அதுவும் லோன் போயின்னு இருக்குது. இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியதுக்கு உண்மையிலே பிரதமருக்கு நன்றி சொல்கிறேன். அங்கங்கே அஞ்சு ரூபா வட்டி, பத்து ரூபா வட்டி வாங்குறதை விட உண்மையிலேயே வங்கி இந்த திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கும் என் குடும்பத்தாருக்கு எல்லாமே இப்போ இந்த தொழில் தான் செஞ்சுன்னு இருக்கிறோம், என் மருமக பிள்ளை உட்பட. உண்மையிலேயே பாரத பிரதமருக்கு ரொம்ப நன்றி.
காட்பாடி காந்தி நகரில் ஒரு மென்ஸ் ரீட்டைல் வேர் ஷோரூம் வச்சு நடத்திட்டு வரேன். இந்த ஷோரூம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த தொழில் எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு நான் ஃபர்தராக யோசிக்கும் போது முத்ரா யோஜனா பிரதம் மந்திரியோட ஸ்கீம் பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சில பேங்க்ஸ் அப்ரோச் பண்ணும்போது இந்தியன் பேங்க், இங்கே இருக்கிற இந்தியன் பேங்க்கோட மேனேஜரை நான் அப்ரோச் பண்ணும்போது எனக்கு எஜுகேட் பண்ணார். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா எனக்கு லோன் சாங்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. அந்த பணம் இப்போ என்னோட பிஸ்னஸை விருத்தி அடையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் மட்டும் இல்லை, என்னோ எனக்கு என் கீழே வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸு மற்ற எல்லாருக்கும் இது இருக்குது. ஸோ நீங்களும் இந்த ஸ்கீமில் வேணும்னா கண்டிப்பாக ட்ரைன் ட்ரை பண்ணி பயன்பெறுங்க. நன்றி.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.